கும்பகோணம் செட்டி மண்டபம் அன்னை அஞ்சுகம் நகரில் பஸ் போகிற ரூட்லேருந்து மிக பக்கத்தில் உங்களுக்கு டிடிசிபி அப்ரூவுடன் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது நம்ம ரெசிடென்டல் ஏரியா தாங்க. பக்கத்துலலாம் வீடுகள்லாம் இருக்குங்க. அகலம் வந்து 40, நீளம் வந்து 60ங்க. மொத்தம் 2400 சதுரடிங்க. ஒரு சதுரடியின் விலை வெறும் 3300 ரூவா தாங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தாங்க. விருப்பம் உள்ளவங்க இடத்த நேரில் வந்து பார்க்கணுன்னா இந்த கீழே உள்ள நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. இந்த இடத்துலேருந்து உங்களுக்கு வட்டிப்பிள்ளையார் கோயில், நால் ரோடு, கவர்மெண்ட்டு ஸ்கூலு எல்லாம் மிக பக்கத்திலே இருக்குங்க. ஒரு டவுனுக்கு பக்கத்தில் உங்களுக்கு சூப்பரான அழகான இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நாலா பக்கமும் காம்பவுண்டு எல்லாமே இருக்குங்க. தெற்கு பக்கம் பார்த்த மனை தாங்க இது. உடனே நம்ம வீடு கட்டி குடியேறலாங்க. குடிநீர் வசதி இங்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. அன்னை அஞ்சுகம் நகரில் தாங்க இருக்குது. காண்டாக்ட் பண்ணுங்கள்.